ஸ்ரீமதே ராமானுஜாய. கொண்டை கொண்ட கோதை மீது தேனுலாவும் கூனிகூன் உண்டை கொண்டு அரங்க ஓட்டி உள்மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்டு நாரை பேர வாழைபாய நீலமே அண்டை கொண்டு கெண்டைமேயும் அந்த நீர் அரங்கமே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இப்போ திருமணம் ஆன பிறகு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த திருமண உறவுல இருந்து நிறைய வந்து சண்டைகள், சச்சரவுகள், அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரிதல், இது மாதிரியான நிகழ்வுகள் வந்து நிறைய வந்து நடக்குது. அது வந்து எதுக்கு சார் நடக்குது? கிரகங்கள் வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையா, அல்லது இவங்களா தான் வேணும்னே ஒரு விஷயத்தை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்களா? அப்போ இதுக்குண்டான விளக்கம் என்ன? ஜோதிட ரீதியாக அல்லது ஜாதகத்தின் ரீதியாக இதுக்குண்டான நிகழ்வுக்கு நடக்கக்கூடியதான காரணம் என்ன? அந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு சுவாரஸ்யமான பதிவுங்க. ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். இப்போ இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒரு திருமண உறவுல நிலைச்சி இருக்கணும் அல்லது நீடித்து இருக்கணும் அப்படின்னா குறிப்பாக அந்த ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ஒரு பாவம் வந்து நல்லா வந்து ஜாதகருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேஷம் வந்து முதல் வீடாகவும் ஏழாம் வீடு அப்படிங்கிறது துலா ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை வந்து நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறதான் ஒருவரை இன்னொருத்தரோட இணைக்கக்கூடியதான ஒரு வீடு அல்லது பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். பாவம் அப்படின்னா ஒரு செயல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஆண் ஒரு பெண்ணோட இணையக்கூடியதான ஒரு வீடு அல்லது இணையக்கூடியதான ஒரு பாவம். அது தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நடக்கக்கூடிய தசா புத்தியில வரக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு அதுக்கு நல்லா வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான வீடுகள் எது சார் அப்படின்னா ஏழாம் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான வீடுகள் அப்படிங்கிறது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒன்றாம் வீடு, மூணு, ஐந்து, ஏழு, பதினொன்று. அப்போ இந்த வீடுகள் ஒம்பது, அதாவது பதினொன்று அதுக்கடுத்து ஒன்பதாம் வீடு. அப்போ இந்த வீடுகள் அப்படிங்கிறது இந்த திருமண உறவை வந்து நல்லா வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். பெரிய லெவலில் அந்த பிரிவினைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்போ கல்யாணம் ஆன பிறகு இந்த பிரிவினைக்குண்டான விஷயம் வந்து எதனால் நடக்குது அப்படின்னா முக்கியமாக இந்த ஆறாம் வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி, அதாவது இந்த திருமண உறவுல இருந்து வெளியே வர்றதுக்குண்டான சூழல் வந்து இவருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு அர்த்தம்.
அது ஒரு கிரகத்தோட நின்றா பரவாயில்ல. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு கிரகம் மட்டும்தான், ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் அந்த ஆறாம் வீட்டு ஆறு பன்னிரெண்டாம் வீட்டோட ஆக்டிவேஷன் நடக்குது அப்படின்னா, மற்ற கிரகங்கள் மற்ற கிரகங்கள் அப்படின்னா அந்த புத்தியிலேயோ அந்த தசையிலோ வரக்கூடியதான அந்தரங்கள் வந்து ஓரளவு சம் பரவாயில்லாமல் இருந்து இந்த ஏழாம் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஒரு சூழலில் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து ஓரளவு சமாளிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதுவே நிறையா கிரகங்கள் வந்து இந்த ஆறாம் வீட்டினுடைய ஒரு தாக்கத்திலேயே இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து அந்த என்னதான் திருமணம் நடந்தாலும் அந்த கணவன் மனைவி சேர்ந்திருக்கக்கூடிய நேரம் அல்லது காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அது பிரிவினையில் கூட அது கொண்டு போய் விட்டுரும். அப்பேற்பட்ட ஒரு உதாரண ஜாதகத்தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து பதிவிடப்படும், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ முப்பத்தேழு வயசு ஆகுது. இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. இப்போ இவருடைய ராசி கட்டம் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு லக்னம் வந்து தனுசு லக்னத்தில் வந்து விழுந்திருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா நிறையா கிரகங்கள் வந்து இவருக்கு வந்து இருக்குது பாரம்பரிய ரீதியாக நம்ம பார்க்கும்போது. அப்போ இதே ஜாதகத்தை நம்ம வந்து டிகிரி வைஸாக கணிக்கிறோம். கணிச்சு ஒரு பாவம் நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, அதே சமயத்தில் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, உப நட்சத்திரம் என்ன, அந்த ஒரு பாகுபாட்டுக்கு நம்ம வந்து இந்த ஜாதகத்தை வந்து வகுத்து கணித ரீதியாக வகுத்து நம்ம வந்து கொண்டு வர்றோம். அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் பாருங்கள், உங்களுக்கு நிறையா பாவங்கள் இப்போ சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் வீடு, அஞ்சாம் வீடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, இந்த மாதிரி நிறைய வீடுகள் வந்து இந்த ஆறாம் பாவத்தினுடைய ஒரு ஒரு கனெக்டிவிட்டியில் வந்து இருக்குது. இப்போ இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு தனிமையை வந்து கொடுக்கும், தான் என்ற அகங்காரத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த ஏழு அப்படிங்கிறது இன்னொருத்தரை வந்து சார்ந்து இருக்கிறது. ஏழு அப்படிங்கிறது டிபெண்டன்சி அப்படின்னு அர்த்தம், இன்னொருத்தரோட இணைஞ்சு இருக்கிறது அல்லது சார்ந்து இருக்கிறது. அப்போ அந்த ஒரு விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து கொடுத்து விட்டுரும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நடப்பு திசை என்ன சார்? நடப்பு திசை வந்து கேது திசை. இப்போ இந்த திசாநாதன் வந்து திருமணத்துக்கு சப்போர்ட்டாக இருக்காரு அப்படின்னா திசாநாதன் இயக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பத்து பன்னிரெண்டாம் பாவங்களினுடைய இயக்கத்துல வந்து திசாநாதன் வந்து இருக்கார். குறிப்பாக இந்த ஆறு பன்னெண்டு, இந்த ஆறு பன்னெண்டு வந்தாலே உங்களுக்கு இந்த திருமண உறவுல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான அமைப்பை தான் கொடுக்கும். ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து இப்போ நடக்க நடக்கக்கூடிய புத்தி யாரு அப்படின்னா சுக்கிரனினுடைய ஒரு புத்தி வந்து போயிட்டு கரெக்டாக சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் தான் மனைவியை குறிக்கக்கூடியதான ஒரு கிரகம். அப்போ அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியாக வர்றார், சப்லாடா வர்றார். நான் ஏழாம் வீடு தான் திருமண உறவு, திருமண ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடியதான ஒரு கிரகம், ஒரு வீடு. இப்போ அந்த ஏழாம் வீட்டுக்கே சுக்கிரன் வந்து நின்ற நட்சத்திரம் புதன். புதன் தெளிவாக வந்து ஆறாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வர்றார். அங்கேயே வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கடுத்து உபநட்சத்திர அதிபதியாக குரு ஒன்பதாம் வீட்டை காட்டுறார். ஒன்பது அப்படிங்கிறது இரண்டாம் திருமணத்தை வந்து குறிக்குது. அப்போ ஜாதகர் வந்து இந்த திசை ஆரம்பிச்சதுலேருந்து, கேது திசை ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகருக்கும் அவருடைய மனைவிக்கும் அந்த அளவுக்கு வந்து அந்த ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் அந்த அந்த அளவுக்கெல்லாம் சிறப்பாக இல்லை. கருத்து வேறுபாடு தான் நிறைய வந்து வளர்ந்துருக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இடையில. அதனால் இப்போ ஜாதகரும் மனைவியும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைவர்ஸ் இது மாதிரியான விஷயத்தை நோக்கி தான் போகிறாரு. இந்த டிசிஷன் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னா நம்மகிட்ட வந்து ச அந்த ஜாதகமே பார்த்தாரு. இப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ரெண்டாவது திருமணத்துக்கு தான் உங்கள் ஜாதகம் வந்து ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீடு நிறைய உங்களுக்கு வலுத்திருக்கு அப்படிங்கிறனால பேசிக்கலி உங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் வந்து ஆசைப்படுவீங்க. அதாவது மனைவி கிட்ட உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு நீங்கள் வந்து ஆசைப்படுவீங்க. இருந்தாலும் அவருடைய மனைவி ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்த்தோம், அது என்னால் இப்போ பதிவிட முடியாது. அப்போ அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு நபராக தான் அவருடைய மனைவியும் இருக்கார். அப்போ ஒருவர் ஆதிக்கம் செலுத்துறாரு அப்படின்னா இன்னொருவர் வந்து கொஞ்சம் ஓரளவு அடங்கி போனாங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனை வராது. ஆனால் இந்த இடத்துல கணவனும் சரி மனைவியும் சரி இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓரளவு டாமினண்ட்டாக தான் இருக்காங்க. அதாவது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்காங்க அப்படின்னா இப்போ ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ பிரச்சனை இல்லைன்னா கிளாஷ் அப்படிங்கிறது ஆயிரும். என்னன்னா நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், அந்த மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் இது மாதிரி நிறைய வந்து வளர்த்து விட்டுரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அந்த இணங்கி போகிறது, ஒரு மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் இணக்கமாக பேசுறது, கொஞ்சம் ஆறுதலாக பேசு, இதெல்லாம் வந்து கொடுக்காது ஆக்சுவலாக. ஏன்னா அந்த தசாநாதனே கேதுவே பார்த்தீங்கன்னா சூரியனோட சாரத்தில், சூரியன் தான் வந்து ராஜா அப்படின்னு அர்த்தம். இப்போ ராஜா எப்பயுமே வந்து இறங்கி போக மாட்டார். இந்த ஆறாம் பாவம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு குணாதிசயம் கொண்டது தான். அப்போ ஜாதகர் வந்து கண்டிப்பாக தன்னுடைய மனைவி கிட்ட இறங்கி போகும் தன்மை வந்து இல்லை, மனைவியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதனால் என்ன சொன்னேன் அப்படின்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த சுக்கிர புத்தி முடிச்சுட்டு சூரிய புத்தி வருது. அதனால் இந்த சுக்கிர புத்தியில் எந்த விதமான டெசிஷனும் எடுக்காதீங்க. அந்த சூரிய புத்தி வந்தோடனே நீங்கள் போய் பேசுங்க. ஏன்னா அஞ்சு பதினொன்னுடைய ஒரு ஆக்டிவேஷன் வந்து நடக்குது சூரிய புத்தியில். அதனால் பார்த்தீங்கன்னா மனைவி வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து இணக்கமாக வருவாங்க, அல்லது நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு மனோபக்குவம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்தை கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். இந்த டைவர்ஸ் சம்மந்தமான விஷயத்த கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது முதல் திருமணத்தை முறிச்சு விட்டு ரெண்டாவது திருமணத்துக்கு தான் இது வந்து போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் அப்போ இதுக்குண்டான பரிகார ஸ்தலங்கள் என்ன சார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்டார். அப்போ இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா, நான் சூரியன் தான் ஓரளவு நல்லா இருக்கார் இவருடைய ஜாதகத்தில். நான் சூரியன் வந்து சனியோட அமைப்பில் இருக்கிறனால, அதாவது திருமண உறவுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், திருமண உறவுக்கு சூரியன் வந்து சனியோட சாரத்தில் இருக்கிறனால இப்போ கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போயிட்டு இந்த சுத்தப்படுத்தக்கூடியதான வேலையில பாருங்க அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து விருச்சிக ராசியில இருக்கார். விருச்சிக விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் வீடா அமைகிறனால அது கிட்டத்தட்ட ஒரு கழிவுகள் தேங்கக்கூடிய ராசி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறனால ஒரு சுத்தப்படுத்துகிற பணியை வந்து நீங்கள் கோயிலில் வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் உதவி இந்த சுத்தப்படுத்துகிற பணிக்காக நீங்கள் வந்து செய்யுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நற்பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஜாதகர் வந்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் என்னதான் நம்ம சொன்னாலும் கிரகத்தினுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த இணக்கம் அப்படிங்கிறது ரெண்டு சைட்லேருந்து வரணுங்க. ஏன்னா ஒரு சைட்லேருந்து வந்தால் மட்டும் செயல்படாது, ரெண்டு சைட்ல இருந்தால் அந்த இணக்கம் அப்படிங்கிறது வரணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களுடைய மனைவியை கொஞ்சம் வந்து கன்வின்ஸ் பண்ணுங்கள். முடியவே முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டைவர்ஸ்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அப்போ இது போன்ற விஷயங்கள் எப்படி சார் நமக்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளை துல்லியமாக எடுக்க முடியும் அப்படின்னா அந்த உயர்கணித சார ஜோதிட மூலியமாக தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் வந்து இந்த ராசியில இருக்கு அந்த ராசியில இருக்கு அப்படின்னு சொன்னா அது கிட்டத்தட்ட பொது பலன் தான். அது இயக்கக்கூடிய பாவம் என்ன, அது என்ன வந்து செயல்படுத்த காத்திட்டு இருக்கு, அது வந்து நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால அந்த பாவங்களினுடைய இயக்கம், நின்ற நட்சத்திரத்தினுடைய இயக்கம், இதெல்லாம் நமக்கு வந்து தெரியணும் அப்படின்னா அந்த உயர்கணித சார ஜோதிட முறையில தெளிவா தெரியும் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு அதே மாதிரி என்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அல்லது இந்த உயர்கணித சார ஜோதிட முறையை வகுப்பாக கற்றுக்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.